ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி விஜயகாந்த் படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சி தேமுதிக அறிவிப்பு. தேமுதிக நிறுவனத் தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் நினைவிடத்தில் படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சி வரும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேமுதிக நிறுவனத் தலைவர் கேப்டன் விஜயகாந்த கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி உடல் நலக்குறைவால் சென்னையில் காலமானார். அவரது உடலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பல தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். மேலும் ரஜினி, கமல், vijay உட்பட பல திரையுலகினரும் அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து அவரது உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதனிடையே அவரது மறைவிற்கு நடிகர் சங்கம் சார்பில் வருகிற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி சென்னை காமராஜர் அரங்கத்தில் நினைவஞ்சலி கூட்டம் நடக்கவுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் வரும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி படத்திறப்பு நினைவேந்தல் விஜயகாந்த் நினைவிடத்தில் நடைபெறவுள்ளதாக தேமுதிக தலைமைக் கழகம் சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனத் தலைவர் புரட்சிக் கலைஞர் கேப்டனின் நினைவிடத்தில் படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சி வரும் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை நான்கு மணிக்கு நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வில் தலைமை கழக நிர்வாகிகள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், கழக சார்பு அணி நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.